ஓம் சாய்ராம். வணக்கம். நேயர்கள் ஒரு மாபெரும் சந்தேகத்தை எடுத்திருந்தாங்க. என்னன்னா, நிறைய பேருக்கு நட்சத்திர பொருத்தங்கள் 9, 10 இருக்குங்க ஐயா, 8 பொருத்தங்கள் இருக்கு, முக்கியமான பொருத்தம்லாம் இருக்கு. ஆனால் அவர்கள் திருமண முறிவுக்கு வந்துடுறாங்க. இதுல என்ன ஜாதக பொருத்தம் பார்த்து என்ன அப்படின்னு ஒரு கவலையான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இது பொதுவான விதியில் இருக்கக்கூடியது. jothidam என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல விதிவிலக்குகளை சொல்லுது. திருமண பொருத்தத்துல, நட்சத்திர பொருத்தத்துல பல விதிவிலக்குகளை சொல்லுது. குறிப்பாக இந்த கால பிரகாசிகை, காலவிதான பத்ததி, இந்த இரண்டு புத்தகங்களும் 10 நட்சத்திரத்தினுடைய தன்மையை சொல்லும் பொழுது ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் ரஜ்ஜு தேவையில்லை என்று சொல்லுது. புத்தகத்துல சொல்றதை நான் சொல்றேன். சமசப்தமாக இருந்தால், அதாவது 7க்கு 7 ராசியாக இருந்தால் அவர்களுக்கு எந்தவித பொருத்தங்களும் தேவையில்லை என்றும் சொல்லுது. அப்படின்னா பொருத்தம் இல்லாமே பார்த்துடலாமான்னு கேட்டா, 10 பொருத்தங்களை சொல்லக்கூடிய இந்த நூல்கள் அதை எவ்வாறு விதிவிலக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. எங்கள் ஆசான் முனைவர் பேராசிரியர் விமலன் ஐயா அடிக்கடி கூடக்கூடிய ஒரு வார்த்தை, ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் ரஜ்ஜு தேவையில்லை, ரஜ்ஜு இருந்தால் ராசி அதிபதி தேவையில்லை. ஏன்னா இது ரெண்டுல ஏதாவது முக்கியமாக இருந்தால் போதும். ஆனா நம்ம அதிகபட்சமாக ரஜ்ஜு இல்லைனாலே மாங்கல்யம் இல்லைங்கிற ஒரு மகா பயத்துக்கு உள்ளாராங்க. நிறைய பேர் ரஜ்ஜு இல்லாம வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. மாங்கல்ய அந்த ஆயில், கணவனுடைய ஆயில் போகும் என்பது பெண்ணுடைய நட்சத்திரத்தையும் ராசியும் வைத்து பார்ப்பதை விட, அல்லது ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டால் ஆயில் போய்விடும் என்பதை விட, அந்த கணவனுடைய ஜாதகம் ஆயுளுடன் இருந்தால் அதை யாருமே மாற்ற முடியாது. அதானே நிஜம். ஒவ்வொரு ஜாதகமும் அந்த ஆயுளை நிர்ணயம் செய்திருக்கும், அதுதானே நிஜம். இப்போ ரஜ்ஜு பொருத்தம், அதுக்கு ராசி அதிபதி பொருத்தம் சொல்லி, அடுத்தது sevvai தோஷம். நிறைய பேர் பொருத்தங்கள் பார்க்கும்போது sevvai தோஷத்துக்கு sevvai தோஷம் வேணும், ராகுக்கு ராகு தான் வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சு தான் நிற்கிறாங்க. இதோ ஒரு இந்த நூல் மகரிஷி சொல்லி வைத்த மங்கையர் இலக்கணம், பிரம்மஸ்ரீ சேஷாத்ரி சாஸ்திரிகள் என்பவர் எழுதியிருக்காரு. ஆனந்த விகடன்ல இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுல அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, sevvai தோஷத்துக்கு sevvai தோஷத்தை பார்க்கக்கூடிய தன்மை ஜோதிட நூலில் இல்லை என்று இதில் சொல்லியிருக்காரு. இவர் பெரிய ஜோதிடர். ஜோதிடர் என்பதை விட இவர் சான்ஸ்கிரிட் காலேஜுடைய பிரின்சிபால், சான்ஸ்கிரிட் காலேஜில் பிரின்சிபாலாக இருந்திருக்காரு.
இவர் பல நூல்களை தமிழாக்கம் செய்திருக்கார். இவர் சொல்றார், எங்கள் ஆசான் முனைவர் பேராசிரியர் விமலன் ஐயாவும் அதுதான் சொல்றாங்க. செவ்வாய்க்கு செவ்வாயை தான் சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் நீங்க பொருத்தம் பார்க்கும்போது என்ன செய்றீங்கன்னா, ஒரு 2 ஜாதகத்தை கொண்டு வந்த உடனே sevvai தோஷத்துக்கு sevvai தோஷம் இருக்கு, ராகு தோஷத்துக்கு ராகு தோஷம் இருக்கு, போதுமானது. 8 பொருத்தம் இருக்கா சார்? ஆமா, 9 பொருத்தம் இருக்கு, போதும், திருமணத்துக்கு ரெடிங்கிறீங்க. ஆனால் உண்மையில் ஜாதகங்கள் என்ன செய்யுது? ஆண் ஜாதகம் எப்படி இருக்கு, பெண் ஜாதகம் எப்படி இருக்கு, இதை நீங்க கவனம் செய்யறதே கிடையாது. குறிப்பாக என்னுடைய வசம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக நான் என்னிடம் பார்த்தவருடைய ஜாதகங்கள் மற்றும் விஷயத்துல திருமண முறிவு, டைவர்ஸ் ஆனவங்க ஜாதகங்கள் இருக்கு. ஏன்னா டைவர்ஸ் ஆனவங்க ரெண்டாவது திருமணத்துக்கு வருவாங்க இல்லையா, அவங்க ஜாதகத்தில நான் வாங்கி வச்சிருக்கேன். இதுல எவ்வளவு ஜாதகங்கள் இருக்கு பாருங்க, தயவு செய்து பாருங்க. இது என்கிட்ட இருக்கிறது கிட்டத்தட்ட 60,000 கேஸ் வந்து டைவர்ஸ் கேஸ் கோர்ட்ல நிக்குது. இவங்கெல்லாம் ஜாதக பொருத்தம் பார்க்கலையா? இல்லை, பார்த்துருக்காங்க. இதுல குறிப்பாக இதுல பாத்தீங்கன்னா 9 பொருத்தம் உள்ளவர்கள், 8 பொருத்தம் உள்ளவர்கள் இதுல இருக்காங்க. இதுல திருமணம் முறிவானக்கூடிய இந்த ஜாதகங்கள்ல இருக்காங்க. நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, இந்த ஜாதகங்களை ஆய்வு செய்து இதெல்லாம் ஏன், எதுக்காக இந்த ஜாதகங்கள் முறிவாகுது அப்படின்னு குறிப்பு எழுதியிருக்கேன். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எழுதியிருக்கேன். இங்க பாருங்க, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் குறிப்பு எழுதியிருக்கேன். இந்த அளவுக்கு ஏன் நம்ம கஷ்டப்படணும்? jothidam தான் சொல்லுது இல்லையா, இது இருந்தா இவங்க விலகிடுவாங்க, அவங்க இருந்தா அவங்க விலகிடுவாங்க, 7ல சனி இருந்தா கணவன் வாழ்க்கை நல்லா இருக்காது, சூரியன் இருந்தா நல்லா இருக்காதுன்னு தான் சொல்லுதே. அதை கேட்டுட்டு நம்ம சொல்லிட்டு போவோமேனா முடியாது. ஏன்னா ஆய்வுகள் வேணும். எங்கள் ஆசான் சொல்வது போல ஆய்வுகள் வேணும். இப்போ 7ல சூரியன் இருந்தால் கூட அது வாங்கிய நட்சத்திரம் மற்றும் பாவக ரீதியான அமைப்புகள் அதனுடைய ஷட்பலத்தை பொறுத்து அந்த சூரியன் சில நேரம் நல்ல வேலைகளை செய்யலாம். கடுமையாக இருந்தாலும் ஒரு வேளை நல்ல வேலை செய்யலாம். 8லேயே sevvai இருந்தால் கூட அவன் நல்லவனாகவோ அல்லது நல்ல ஒரு அமைப்புடன் அது வாங்கிய பாவகம் பாதிக்காமல் இருந்தால், ஷட்பலம் நன்றாக இருந்தால், பாதிக்காத ஒரு செவ்வாயாக இருந்தால் கூட அது ஒரு அளவுக்கு நல்லபடியாக இருக்கும். எனவே இவ்வாறு ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்துதான் நம்ம பார்க்கணும். இப்போ பொருத்தம் பார்க்க வரக்கூடியவங்க என்ன செய்யறாங்க, வேகமா வந்தாங்கன்னா ஒரு 10 ஜாதகத்தை கொடுப்பாங்க. இப்படி பார்க்கும்போதே இது இந்த யோனி பொருத்தம் இல்லை வேண்டாம், ராசி அதிபதி பொருத்தம் இல்லை வேண்டாம், இது செவ்வாய்க்கு sevvai வேண்டாம், அது மாதிரி இது செவ்வாயோட தன்மையில இல்லை, ராகு தோஷத்து, இப்படி சொல்லி சொல்லி ஜாதகத்தை ஒதுக்குறாங்க, திருமணத்தை தாமதப்படுத்துறாங்க. ரெண்டாவது மிக மிக முக்கியமானது, குரு பார்வை இல்லாட்டினா திருமணம் வேண்டாங்கிற மாதிரி, அன்னைக்கு அந்த வருஷம் திருமணம் செய்யக்கூடாதுங்கிற மாதிரியும் எண்ணங்கள் இருக்கு.
அது ஒரு விதத்துல குரு பார்வை இருப்பதனால் உங்களுக்கு ஒரு அமைப்புடன் நிறைய ஜாதகங்கள் வரலாம், அவ்வளவுதான். அதுதான் திருமணம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய திருமணம் வந்து குரு பார்வையில தான் திருமணம் செய்ததாக அர்த்தம் அல்ல. என்னடா இவ்வளவு தூரம் மறுத்து மறுத்து பேசுறேன்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். எங்களுடைய ஆசான் டாக்டர் விமலன் ஐயா சொன்னதும் அவருடைய ஆய்வுகள்ல சொன்னதும் இதுதான் உண்மை. குரு பார்வை என்பது வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்கு தான் பயன்படும். நீங்க எல்லாரும் குரு பயிற்சி அடைந்து இப்பதான் இனிமே ஒரு வருஷம் கழிச்சு தான் ஜாதகம் பார்க்கணும், அதுவும் தவறு. அதை விட மிக முக்கியமானது, ஒரு சில பேருக்கு ராகு தோஷம் இருந்தால் 36 வயசுல கல்யாணம் பண்ணுங்க, 32 வயசுல கல்யாணம் பண்ணுங்க, தாமதமா பண்ணாதான் அவங்க வந்து நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது, அப்படி இல்லைன்னா அவங்க 2 திருமணம் ஆயிடும். 2 திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிறது அந்த ஜாதகத்திலே வந்துடும். ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு நான் மறுத்து சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு வரேன்? பயப்படாதீங்க. ஜாதக பொருத்தங்களை பார்ப்பதற்கு ரொம்ப பயப்பட வேண்டாம். உங்க பையனுடைய ஜாதகத்தையோ முதலில் உங்க பெண்ணுடைய ஜாதகத்தையோ முதல்ல ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அந்த பெண் எப்படி இருப்பா, தன்னுடைய திருமண வாழ்க்கையை எப்படி நடத்தும், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்தும், அதனுடைய தன்மை எப்படி இருக்குன்னு முதல்ல முடிவு செய்யுங்க. நல்ல பெண் ஜாதகம் நல்ல ஆண் ஜாதகமாக இருந்தால் அவர்களை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். அதுக்கு நல்ல ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் வந்துடும். ஒருவேளை ஆண் ஜாதகம் சரியில்லை, தன்னுடைய பையனுடைய ஜாதகம் சரியில்லை, அல்லது தன்னுடைய பெண்ணுடைய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தான் நீங்க முடிவெடுக்கணும். இந்த கால விதான பத்ததி, கால பிரகாசை, இந்த நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல மனப்பொருத்தம் இருந்தால் முதலில் போதும் அப்படிங்கிறது. மனப்பொருத்தம் நீங்க ஃபர்ஸ்ட் ஜாதகங்களை வாங்கும் போது பேசிக்கங்க. அவங்க மனப்பொருத்தத்துடன் வந்துட்டாங்கன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் வேலை, வீடு, வாசல், குடும்பம் இதெல்லாம் பார்ப்பீங்க இல்லையா? அதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகம் வலுவாக இருந்தால் மேற்கொண்டு போங்க. இதுல ராகு தோஷம் இருக்கு, sevvai தோஷம் இருக்கு, 8 பொருத்தம் தான் இருக்கு, அதான் அடுத்த விஷயம். ஜாதகம் நன்றாக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஜாதகத்திலே வந்து குறைகள் இருந்தால் அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு புரிஞ்சுக்கணும். தசாபுத்திகள் சில நேரம் கடுமையாக இருந்தால் அது கடுமையான அமைப்பை தரும். இப்போ இந்த டைவர்ஸ் ஆனவங்க ஜாதகங்கள் இருக்கு இல்லையா, இதுல டைவர்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு தசாபுத்திகள் சரியில்லை. இதுதான் காமன் ரூல். இது அடிப்படை ரூல் வந்து 100க்கு 90% தசாபுத்திகள் சரியில்லாத போது அவங்களுடைய முறிவுகள் வருது, ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஜாதகத்துல வந்து ஒரு ஆண் ஜாதகம் சரியாக மனைவியை நடத்தக்கூடிய தன்மை இல்லை, ஒரு பெண் ஜாதகத்துல வந்து கணவனுடன் இணைந்து வாழக்கூடிய தன்மை இருக்கு, கான்ட்ரவர்சியா இருக்கு ஜாதகம். ஆனா அது ரெண்டையும் சேர்க்கிறோம். என்ன நடக்கும்? பையன் வந்து கொஞ்சம் மனைவியை கொஞ்சம் முறைச்சிக்கிட்டே இருப்பான். ஆனால் பெண் என்ன செய்வானா, கணவனே கண்கண்ட தெய்வம், எப்படி இருந்தா என்னன்னு இருப்பான். இதுவே மாறி இருக்கு.
ஆண் ஜாதகத்துல வந்து மனைவி குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம் வந்து கணவனை எப்போதும் தூற்றக்கூடிய ஒரு பெண் ஜாதகம். இது ரெண்டும் சேருது. என்ன நடக்கும்? மனைவி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. அந்த ஆண் என்ன செய்வானா, தான் குடும்பம் தான் பிள்ளைகள் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போவான். இது போல கான்ட்ரவர்சியா இருக்கக்கூடிய ரெண்டு ஜாதகங்கள் சேர்ந்தால் கூட பரவாயில்லை. இதுதான் எங்கள் ஆசான் சொல்வார். ரெண்டுல ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா போதும் ஐயா, திருமணத்தை பண்ணுங்க. புரிஞ்சுக்கணும். ரெண்டுமே சரியில்லைங்கிறது ஜாதகத்தை தெரிஞ்சா ஒதுங்கிடுங்க. ரெண்டுமே நல்லா இருந்தா அதுக்கு வந்து பதிலே தேவையில்லை. திருமண வாழ்க்கையில எங்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தை பார்க்குற வரைக்கும் நிறைய பேர் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்காங்க. நிறைய அந்த டிவி யூடியூப்ல இருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி தான் இருக்கணும், 7ஆம் இடத்தில் இப்படி இருக்கக்கூடாது. என்கிட்ட ஃபோன் வரும், நிறைய ஃபோன் வருங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் இந்த 2ஆம் இடத்துல இந்த மாதிரி இருக்கு, 7ஆம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு சார், இது பாவி கிரகங்கள் சேர்ந்து இருக்கு, இது வந்து என்ன செய்யும், ஆபத்தா அப்படின்னு. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கா இல்லையாங்கிறது பாவக ரீதியாக தான் முடிவெடுக்க முடியும். சூரியன் எந்த பாவகத்தை சேர்ந்தவன், sevvai எந்த பாவகத்தை சேர்ந்தவன், அவன் சட்பலங்கள் என்ன, அவருடைய நட்சத்திரங்கள் என்ன, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம நேயர்கள் என்ன செய்யறாங்கன்னா, உடனே ஒரு ஜாதகத்தை வாங்கிக்கிறாங்க. இவங்க யூடியூப்ல பார்த்தது, இவங்க எங்கேயோ படிச்சதை வச்சுக்கிட்டு 7ல வந்து இது இருக்கு வேண்டாம், இந்த பெண்ணுக்கு இந்த கிரகங்கள் 7ல சனி இருக்கு வேண்டாம், இது போல வேணாம் வேணான்னு சொல்றாங்க. அப்புறம் ரொம்ப நாள் 32 34 வயசு ஆயிடுச்சுன்னா, சார் ஜாதகமெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், அதெல்லாம் என்ன சார் பொருத்தம் பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்ல வந்துடுறாங்க. இது வேடிக்கையான விஷயம். ஜாதகம் உண்மை, jothidam உண்மை. நீங்க பார்க்க தெரியலங்கிறதுனால அதை வந்து இல்லை தப்புன்னு சொல்றீங்க, அவ்வளவுதான். மீண்டும் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உங்க ஜாதகத்தை முதல்ல அனலைஸ் பண்ணுங்க. அப்புறம் வரக்கூடிய பெண் ஜாதகம், எல்லா பெண் ஜாதகத்தையும் நீங்க அனலைஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால பெண் வீட்டார்ட்ட சொல்லியோ ஆண் வீட்டில் சொல்லியோ உங்களுக்கு மற்ற விஷயங்கள் ஒத்து வரும்பொழுது அனலைஸ் பண்ணுங்க. இதுல என்ன இருக்கு? இப்ப என்னுடைய உறவினர் ஒருத்தர் கேட்டார், முதல்ல ஜாதகம்லாம் பொருத்தமா இருந்தா தானே அவங்ககிட்ட போய் பேச முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் மற்ற விஷயங்கள் பொருத்தமா இருந்தா ஜாதகத்தை பார்த்துட்டு போங்களேன். ஜாதக பொருத்தம் வந்தாதான் நான் போய் பேசுவேன் அப்படின்னு சொன்னா, நீங்க 10 ஜாதகம் கொண்டு போனீங்கன்னா 8 ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, 2 தான் இருக்குன்னுவாங்க. அந்த 2 போய் பொண்ணு வீட்டுல கொடுத்தா அந்த அங்க இருக்கிற ஜோதிடர்களோ அல்ல அங்க இருக்கிறவங்க வந்து பொருத்தம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. என்ன செய்வீங்க? நீங்க 10 கொண்டு வந்தீங்க, உங்க ஜோதிடர் 5 வேணான்ட்டாரு, அவங்க பொண்ணு வீட்டுல 5 வேணான்ட்டாங்க. என்ன செய்வீங்க? அதெல்லாம் கழிஞ்சு கிழிஞ்சு ஏதாவது ஒண்ணு வரும்.
தயவு செய்து நீங்க மற்ற விஷயங்களை பேசி வைத்துக் கொண்டு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, ஜோதிடத்தை தவிர நிறைய இருக்கு, படிப்பு இருக்கு, வீடு வாசல் இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்களுடைய நடைமுறைகள் இருக்கு, பழக்க வழக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் பார்த்த பிறகு இது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஜாதக மன ரீதியா ஒத்து போகுதுங்க, வாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து ஜாதகத்தை பார்ப்போம், பாருங்க, நல்லா இருந்தா திருமணம் செய்துங்க. தயவு செய்து அதிகமாக ரஜ்ஜி இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ராசி அதிபதி இருந்தால் போதும். இதை நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே சொல்றேன், எங்க ஆசானுடைய அடிப்படையில் நான் பேசுறேன். sevvai தோஷத்துக்கு sevvai தோஷம் தான் வேண்டாம், அது தேவையில்லைன்னு ஜோதிட நூல்லே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவர் மட்டுமல்ல, எங்க ஆசானும் சொல்லியிருக்காரு. என்ன சார் ஜோதிட உலகமே ஒன்று சொல்லிட்டு இருக்கு, நீங்க மட்டும் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, படித்து ஆய்வுகள் செய்து வந்த பிறகு நாங்கள் சொல்லக்கூடியது. புத்தகத்தில் இருப்பதை மட்டும் நாங்கள் சொல்வதாக இருந்தால் ஒருவர் கூட திருமணம் செய்ய முடியாது, யாரும் கல்யாணம் பண்ண முடியாது. என்னுடைய பழைய பதிவு ஒன்று பாருங்க, பொருத்தம் இல்லாத என் மனைவின்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதுல வந்து நான் எனக்கு என் மனைவிக்கு எத்தனை பொருத்தம், அவள் ராகு தோஷம், நான் ராகு தோஷம் கிடையாது, நான் sevvai தோஷம், அவள் sevvai தோஷம் கிடையாதுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். கன்ஃபியூஷனே வேண்டாம். உங்க திருமண வாழ்க்கைக்கு ஆரம்பிக்கும் போது ஜோதிடத்தை நம்புங்க, ஆனால் வெறும் பொருத்தத்தை மட்டும் நம்பாதீங்க. நம்பாதீங்கிறத விட அது ஒரு அடிப்படை தான், அதுவே உங்க வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணாது. என்ன செய்யலாம்? முதல்ல பொண்ணு வீட்டுல பேசுங்க. பொண்ணு பிடிச்சிருக்கு, பையனை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு பையனை பிடிக்கணும் இல்லையா? அவங்கெல்லாம் இந்த காலத்துல பெண்கள்லாம் இப்ப சர்வசாதாரணமாக ஆணை பிடிச்சிருந்தாதான் திருமணம் பண்றாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப பழைய முறையெல்லாம் கிடையாது, நம்ம சொன்ன பையனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு. எனவே அது போல பார்த்து பிடிக்கிறாங்க. அவங்க மற்ற விஷயங்கள்லாம் ஒத்து வரும்போது ஜாதகம் எப்படி ஒத்து போகும்? என்ன ஒத்து போகாது? என்ன சொல்லிட முடியும்? 7 பொருத்தம் 5 பொருத்தம் சொல்ல போறாங்க, இல்லைன்னா ராகு தோஷம் sevvai தோஷம் சொல்ல போறாங்க, இதுதான் சொல்ல போறாங்க. ஆனால் அடிப்படை ஜாதகம் நன்றாக இருந்தால், ஆண் ஜாதகம் நன்றாக இருக்கு, பெண் ஜாதகம் நன்றாக இருக்கு, தசா புத்திகள் நன்றாக இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். தசா புத்திகள் நன்றாக இருந்தால் அவர்களுடைய திருமணங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். ஓம் சாய்ராம். வணக்கம்.